நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. குலுங்கிய சென்னை ஆர்ப்பாட்டத்தால் அறிவாலயத்தை அதிரச் செய்த நடிகர் விஜய், ஆடி போன முதலமைச்சர். ஒவ்வொரு கேள்வியும் விஜய் அவர்கள் நறுக்கு நறுக்குன்னு முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கின்றார். நீங்களாம் எதுக்குங்க ஒரு முதலமைச்சர் என்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காருன்னா பாத்துக்கங்களேன். விஜய் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தையை முதல்வர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக மட்டுமே போயிடக்கூடாது, விஜயும் ப்ரொமோட் பண்ணணும். திமுக எதிர்ப்பு வாக்குகளை நம்முடைய விஜய் அவர்கள் பிரித்தார் என்றால் கண்டிப்பாக திமுக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக விஜய் வீட்டிலிருந்து கிளம்புனாரு, விஜய் ரோட்ல போறாரு, விஜய் கார்ல போறாரு, விஜயை சுத்தி பவுன்சர்கள் இருக்கிறாங்க, விஜய் ஆர்ப்பாட்ட மேடைக்கு போயிட்டாரு, ஆர்ப்பரித்த தொண்டர்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்காக முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் மொத்தமாக அதிமுக போயிடக்கூடாதான். அதற்காக தான் விஜய் நடந்தா, தூங்கினா, சாப்பிட்டா எல்லாவற்றுக்கும் நேரலை போட்டுட்டு இருக்காங்க. இங்க ஊடகம் ஒட்டுமொத்தமாக முதல்வருடைய மருமகன் சபரீசன் நடத்தக்கூடிய பெண் என்ற அமைப்பானது எந்த செய்தியை போடணும், எந்த செய்தியை போடக்கூடாது, போட்ட செய்தி மக்கள் நலன் சார்ந்ததா இல்ல திமுக நலன் சார்ந்ததா என்பதையெல்லாம் பார்த்து தான் பெண் என்ற அமைப்பானது செய்தி நிறுவனங்களுக்கு தருது. அதனால விஜய் அவர்களை வந்து ப்ரொமோட் பண்ணுங்க, விஜய பெரிய ஆளா காட்டுங்க, போராட்டத்தை மிக பெரிதா காட்டுங்க. எடப்பாடி பழனிசாமி போகின்ற பிரச்சார பயணம் பற்றி யாருமே பேசக்கூடாது. அதிமுக பலமுள்ள கட்சி, திமுகவுக்கு போட்டியாக வரக்கூட கட்சி. அதிமுக பலம் என்ன தெரியுமா? அந்த கட்சி மூன்றாக உடைந்த பிறகு கூட எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றது. அவ்வளவு தொண்டர்கள் பலம் கொண்டது, அவ்வளவு விசுவாசம் கொண்ட நிர்வாகிகள் கொண்டது. அதெல்லாம் அதிமுக வீழ்த்த வேண்டும் என்றால் விஜய் அவர்களை முன்னிறுத்த வேண்டும். நீங்க விஜய் பற்றியே பேசுங்க, அதிமுகவுக்கு எதிர்மறையான செய்தியே போடுங்க அப்படின்னு ஊடகத்தை கிட்ட பெண் என்ற அமைப்பானது கட்டளை போட்டது. உடனடியாக ஊடகங்களும் வந்து விஜய் அவர்கள் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி நேரடி களத்துக்கு வந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும், பரந்தூர் விமான நிலையத்துக்கு மட்டும்தான். அதற்கு பிறகு இப்போது வந்திருக்கின்றார் அஜித்குமார் மரண வழக்குக்கு நீதி கேட்டு. இந்த நீதி கேட்ட போராட்டத்தை எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலை பண்ணியது. அப்படி நேரலை பண்ணதுல விஜய் அவர்கள் ஒரு 3 நிமிஷம் பேசியிருக்கின்றார். அந்த 3 நிமிஷம் முதல்வரை மொத்தமா காலி பண்ணியிருக்கின்றார். விஜயை பார்ப்பதற்கு கூட்டமானது முண்டி அடித்தது, சென்னையே குலுங்கிச்சு, சிவானந்த சாலை அதிர்ந்து போனது என்றால் மிகையல்ல. நிறைய தொண்டர்களும் விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பல பேரை திசை திருப்பி விட்டு விட்டார்கள். இரண்டாவது, வாகனத்தை தொலைவா நிறுத்திட்டு இறங்கி போங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சில பேரை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதனால வந்த கூட்டமே அதிகம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் மொத்த தொண்டர்களையும் ஒன்றாக சேர்த்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்க பல பேர் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துல பல தொண்டர்கள் வந்து மயக்கம் அடைந்து விட்டார்கள். விஜயை பார்க்கணும், விஜய் கிட்ட போகணும், விஜய் கிட்ட கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முண்டி அடித்தவர்கள் தான் அதிகம். விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையானது காவல்துறையால் அரங்கேற்றப்பட்டது. ஆனா ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையானது 2020, ஆனா 2021 தேர்தல் வரைக்கும் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையை அழகா கொண்டு சென்று திமுக வெற்றி பெற்றது. ஆனா இன்னைக்கு அஜித்குமார் மரணத்தை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மூடி மறைப்பதற்காக சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாங்க. அரசியல் கட்சிகளும் பெருசா போராட்டம் நடத்தவே இல்லை. அதனால தொடர்ச்சியாக இந்த அநீதியை மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும், கவனம் பெற வேண்டும். ஏன்னா திமுக ஆட்சியில 24 பேர் வந்து காவல் நிலையங்கள்ல மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இது பதிவு செய்யப்பட்டது. அந்த 24 பேருக்கு என்ன நீதி கிடைத்ததுன்னு தெரியல, என்ன நிவாரணம் கிடைச்சதுன்னு தெரியல. ஆனால் அஜித்குமாருக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நீதி நியாயம் என்ற அடிப்படையில சிபிஐக்கு வழக்கை ஒப்படைப்பது, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிவாரணங்களாக 5 லட்சம் கொடுப்பது, மக்களே வாழாத கட்டாந்தரையில போயிட்டு 3 சென்ட் நிலம் கொடுத்து வீடு கட்டிக்க என்று சொல்வது, 80 கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு போய் ஆவின் நிறுவனத்துல நான் வந்து உனக்கு வேலை தரேன் அப்படின்னு சொல்வது என்று சொல்லிவிட்டு கொடுத்த நிவாரணங்களும் சரியல்ல. அதே மாதிரி சிபிஐ கிட்ட வழக்கை ஒப்படைத்து விட்டு திமுக தப்பிச்சும் கொண்டது. அதனால்தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் போராட்ட களத்துல குதித்து இருக்கின்றார். இந்த போராட்டத்துக்கு வந்தது நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த அஜித்குமார் மரணம் என்பது இன்னும் பல பேர்கிட்ட போய் சேரும், இன்னும் பேசுபடு பொருள் ஆகும். எந்த ஒரு சாட்சியும் வந்து பாத்தீங்கன்னா மறைக்காம மிரட்டப்படாம அப்படியே பாதுகாக்கப்படும். அதனால யாராவது ஒருத்தர் அஜித்குமாருடைய வழக்கை பேசிக்கிட்டு தான் இருக்கணும். அதுல விஜய் அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தது, போராட்டம் நடத்தது வந்து எல்லாம் நல்லது என்று தான் நான் நினைக்கிறேங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் கிட்ட கேட்ட கேள்வி நல்ல கேள்வி என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா 24 கஸ்டடி மரணங்கள் நிகழ்ந்திருக்குது. அவற்றுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ அதில் மட்டும் ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இப்போ அஜித்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மரணம் அடைந்திருப்பாரா? ஸோ 24 மரணங்களுக்கு நீங்க சரியா நடவடிக்கை எடுக்காதவங்க இப்போ அஜித்குமாருடைய மரணத்துக்கு பிறகும் தமிழகத்துல கஸ்டடி மரணங்களே நடக்காதா? என்ன உத்தரவாதம் தர போறீங்க? சிபிஐ கிட்ட இந்த வழக்கு ஒப்படைச்சிட்டீங்க, ஓகே, இல்லைன்னு சொல்லலீங்க. ஆனால் இனிமே கஸ்டடி மரணங்களே நடக்காதா? அதுக்கு என்ன ரெமெடி பண்ண போறீங்க? என்ன உத்தரவாதம் அளிக்க போறீங்க? காவல்துறைக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுத்துருக்கீங்க? ஆனா உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் காவல்துறை எப்படி நடந்துக்கணும், கைது பண்ணா எங்க கொண்டு போய் சேர்க்கணும், இப்படி எல்லா வழிகாட்டுதலும் இப்ப சொன்னா கூட காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடைபிடிப்பாங்களா? அது மட்டும் கிடையாது, நம்ம முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சரை இயக்குவது யார் தெரியுமா? நீதிமன்றங்கள் தான்.
அதாவது அண்ணா பல்கலைக்கழக வழக்கா இருக்கலாம், இல்ல அஜித்குமாருடைய வழக்கா இருக்கலாம், எல்லா வழக்கையும் வந்து நீதிமன்றங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டுகிறது. முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்து அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்புறம் என்னத்துக்கு நீங்க ஒரு ஆளு, நீங்க தேவையே இல்லையே, முதலமைச்சர் பதவியில இருந்து வீணா தானே கிடக்குறீங்க, நீதிமன்றம் தானே இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறது, வழிகாட்டுகிறது அப்படின்னு விமர்சனம் வச்சு விட்டாரு நம்ம விஜய் அவர்கள். டிவி காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே அதிர்ச்சி, என்னடா இது, ஒன்னுத்துக்கும் உதவாத ஒருத்தர் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்கிறாரு ரேஞ்சுக்கு நம்ம விஜய் பேசி போட்டாரு, அதையும் நம்ம நேரலை பண்ணி போட்டோமே. ஸோ திமுக மீதும் முதல்வர் மீதும் விமர்சனம் வைப்பாரு, அது அவருடைய ஆளுமையை காலி பண்ணாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீதிமன்றம் மட்டும் வழிகாட்டவில்லை என்றால் நீலாம் முதலமைச்சர் இருக்கவே லாய் இல்லை அப்படின்னு ரேஞ்சுக்கு பேசி போட்டாரு. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் 24 கஸ்டடி மரணங்கள் நடந்திருக்குது. அந்த 24 குடும்பத்தையும் கூப்பிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்கின்றார். என்ன குறை இருக்குதோ அந்த குறையை நான் நிவர்த்தி பண்றேன், சட்டப்பூர்வமாக என்ன உதவி செய்யணுமோ அந்த உதவியை நான் பண்றேன், நீங்க கவலை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு வந்து மேடை மேல ஏற்றி, இந்த பாருங்க இந்த திமுக ஆட்சியில எவ்வளவு பேரை காவல்துறையினர் அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் மக்களையே கொண்டு போய் சேர்த்திருக்கின்றாரு. இது பாராட்டத்துக்குரிய விஷயம். அது மட்டும் கிடையாது, அஜித்குமார் அவர்களுக்கு மட்டுமே வந்து நீங்க நிவாரணம் வழங்கி விட்டீர்கள், ஓகே. ஆனா 24 குடும்பத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அப்போ அஜித்குமார் குடும்பத்துக்கிட்ட நீங்க சாரி கேட்டீங்க, அதே மாதிரி இந்த 24 குடும்பத்துக்கிட்டையும் நீங்க சாரி கேட்கணுமா இல்லையா? சாரி கேளுங்க, நிவாரணம் கொடுங்க. அப்போ இந்த வெற்று விளம்பர திராவிட மாடல் ஆட்சியானது சாரிமா, அதாவது சாரிமா மாடலா மாறி போச்சு. இப்போ முதல்வர்கிட்ட இருந்து நாம என்ன எதிர்பார்க்கின்றோம்? அஜித்குமாருக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா? பதில சொல்லுங்க முதல்வரே அப்படின்னு கேட்டா முதல்வர் கிட்ட இருந்து பதில் வராது. ஏன் தெரியுமா? முதல்வருக்கு பதிலே தெரியாது. அதனால முதல்வர் இருப்பதும் இல்லாதிருப்பதும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிவிட்டு, நம்ம முதல்வரே நீங்க ஏன் சிபிஐ கிட்ட வந்து வழக்கை ஒப்படைச்சீங்க? நீங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்க சிபிஐ கிட்ட எடப்பாடி பழனிசாமி ஒப்படைக்கின்ற பொழுது என்னங்க சிபிஐ கிட்ட ஒப்படைத்து விட்டு நீங்க அது பின்னாடி ஒளிஞ்சு கொள்ள போறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை எந்த அளவுக்கு நீங்க மதிக்கிறீங்க? இப்போ சிபிஐ கிட்ட ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை ஒப்படைத்ததுனால காவல்துறையை நீங்க அசிங்கப்படுத்தி விட்டீர்கள், அதனுடைய கண்ணியத்தை குறைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாராம் நம்ம முதலமைச்சர் எதிர்கட்சியா இருக்கின்ற போது. இப்ப அவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜித்குமார் மரண வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைத்து விட்டாராம். சிபிஐ பொறுத்த வரைக்கும் RSS பாஜகவுடைய கைகூலியா இருக்கிறாங்களாமா. அதனால நீங்களும் போய் சிபிஐ கிட்ட வழக்கை ஒப்படைச்சு விட்டு பாஜக பின்னாடி போய் தானே ஒளிந்து கொண்டீர்கள். இப்போ உங்களுக்கும் சரி கடந்த கால ஆட்சியாளருக்கும் சரி என்ன வித்தியாசம்?
இப்ப மட்டும் சிபிஐ கிட்ட ஒப்படைக்கலாமா? இது அவமானம் இல்லையா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்கிறாருங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரிந்து பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு தெரியல. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறாரா இல்ல மதிக்கலையான்னு தெரியல. ஏன்னா சிபிஐ பொறுத்த வரைக்கும் RSS பாஜக கைகூலி என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையானது திமுகவுடைய கைகூலியா இருக்குதா? ஏன்னா விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பாஜக அடையாளமும் RSS அடையாளமும் பூசுகின்ற விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்பு லஞ்ச ஒழிப்புத்துறை, அது திமுக கைகூலியா இருக்குதா? ஏன் அப்படி கேட்கிறேன்னா, திமுகவினர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையானது எந்த ரெய்டுக்கும் போக மாட்டேங்குது, அதே மாதிரி கைதும் செய்ய மாட்டேங்குது, வழக்கும் பதிய மாட்டேங்குது. அப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வந்து RSS பாஜக கைகூலி என்றால் லஞ்ச ஒழிப்புத்துறை திராவிட மாடல் ஆட்சியுடைய கைகூலி அப்படின்னு அவரால் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியலீங்களே. மொத்தத்துல முதல்வர் ஒண்ணுத்துக்கும் லாகில்லாதவர், மன்னிப்பு மட்டும்தான் கேட்பதனால சாரிமா மாடலாக மாறி போய் இருக்கிறது. நீதிமன்றம் வழிகாட்டவில்லை என்றால் இந்த அரசாங்கம் நடக்கவே நடக்காது. இரண்டாவது, 24 மரணங்கள் நடந்திருக்கிறது. இந்த 24 மரணங்கள்ல இந்த அரசாங்கமானது பாடம் கற்றுக்கொள்ளவே இல்லை, தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் விஜய் போராட்டத்தை ஒரு போராட்டமே இல்லை அப்படின்னு மாற்ற வேண்டும் என்பதற்காக மீடியாவில் உட்காந்துக்கிட்டு, ஏங்க பாஜக ஆளுகின்ற மாநிலத்தை பாத்தீங்களா, இன்னைக்கு கூட பிரியன் என்கின்றவரும் சரி, ராதாகிருஷ்ணன் என்ற செய்தியாளரும் சரி, அதுக்கப்புறம் செந்தில்வேல் அவன் திமுகவுடைய அண்டா, இவங்க 3 பேரும் வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலத்தை போய் பாத்தீங்களா இல்லையா, 400-500 பேர் வருஷத்துக்கு கஸ்டடியில மரணிக்கின்றார்கள். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? அங்கெல்லாம் விஜய் அவர்களுடைய பார்வை போவாதா? அங்கெல்லாம் யோகியமாக ஆட்சி நடத்துகின்றார்களா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. எடப்பாடியார் ஆட்சியில 400 மரணங்கள் நடந்தது, அப்பெல்லாம் விஜய் கேட்கலையே ஏன் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராத காலகட்டத்தில் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, விஜய் என்ன பேச வேண்டும் என்பதை திமுக தான் முடிவு பண்ண பொழுது. விஜய்க்கென்று கருத்துரிமை கிடையாது, விஜய் கட்சிக்கென்று ஒரு கொள்கை கிடையாது பொழுது. விஜய் என்ன போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று விஜய்க்கு தெரியாது பொழுது. திமுக என்ன சொல்லுதோ அதை தான் விஜய் செய்யணும், திமுக என்ன சொல்லுதோ அதுதான் அதிமுக செய்யணும். இப்போ பாஜகவை எதிர்க்க வேண்டும் திமுகவுடைய அஜெண்டா. பாஜகவை மட்டுமே குறை சொல்லணும், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை குறையே சொல்லக்கூடாது. திமுக ஆட்சியில ஒண்ணுமே கெட்டது நடக்கல, எல்லாமே நல்லது நடந்திருக்குது. அதனால ஆளுகின்ற அரசாங்கத்துல குறையே இல்லாத மாதிரி, நீ உத்தரப்பிரதேச பாத்தியா, மத்திய பிரதேச பாத்தியா, பாஜக ஆளுகின்ற மாநிலத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் கூட விஜய் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற பொழுது பெரியார் கொள்கையை பேசி வந்தாரு, காமராஜரை படிக்க சொன்னாரு, அண்ணா எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொன்னாரு. சோ திராவிட சாயலுடன் வந்திருக்கிறாரு, மண்ணின் பெருமையை பேச போறாரு, சங்கிகளை வந்து தோல் உரிக்க போறாரு என்று பார்த்தால் நாகப்பூர்ல இருக்கக்கூடிய RSS தலைமையகம் என்ன சொல்லுதோ அதை தான் இங்க பேசிட்டு இருக்காரு. பாஜக பாசமானது மறைமுகமா தெரிகிறது நம்முடைய விஜய் கண்ணுல.
சோ பாஜக திமுக மீது என்ன விமர்சனம் வைக்குதோ அதே விமர்சனத்தை தானே விஜய் வைக்கிறாரு. அப்ப RSS என்ன சொல்லுதோ அதை தானே இங்க நடைமுறைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஆர்ப்பாட்டத்தை பாஜக சொல்லி செஞ்சது என்று திசை திருப்ப பாக்குறாங்க. நம்முடைய விஜய் அவர்கள் நடத்தின போராட்டத்துல நியாயமே இல்லை என்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் கஸ்டடி மரணங்களை கடைகோடி தொண்டர்களுக்கும் கடைகோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறார். அந்த விஷயத்துல நல்லது. ஆனால் சிபிஐ விசாரணையை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்வர் எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது எந்த விதத்திலும் சரி விமர்சனம் பண்ணல. அதிமுக அரசாங்கமானது ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்க நியாயமா விசாரிக்கவில்லை என்றால் நாங்க சிபிஐ விசாரணை கேட்போம் அப்படின்னு தான் அன்னைக்கு சொல்லியிருக்கின்றாராம் நம்ம முதலமைச்சர். அதனால விஜய் அவர்களுக்கு கடந்த காலம் அரசியலும் தெரியல ஒன்னும் தெரியல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. மொத்தத்துல முதல்வரை கிழித்து எறிந்திருக்கின்றார். விஜயை பார்ப்பதற்காக கூட்டம் குவிந்தது, சிவானந்த சாலையை அதிர்ந்தது. விஜய் அவர்கள் 3 நிமிஷம் பேசினாலும் அறிவாலயத்தை அதிர செய்திருக்கின்றார். உண்மையாகவே வந்து முதல்வருடைய தவறுகள் என்ன, தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குது, பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒவ்வொரு குடிமகனும் இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு அவதிப்படுகின்றார்கள் என்பதையெல்லாம், அதாவது போராட்டத்துக்கு 3 மணி நேரம் அனுமதி கொடுத்தாங்க. ஆனா இந்த அஜித்குமார் மரண வழக்கு தொடர்பான கண்டன போராட்டம் 3/4 மணி நேரத்திலே முடிச்சிட்டாங்க. அதிலே அருண்ராஜ் பேசிட்டாரு, நிர்மல்குமார் பேசிட்டாரு, அப்புறம் ஆதவ் அர்ஜுனா பேசிட்டாரு, கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசிட்டாரு, அதற்கு பிறகு விஜய் அவர்களும் பேசிட்டாருங்க. சோ இந்த போராட்டமானது குயிக்கா நடந்து முடிந்திருக்கிறது. இப்படியும் ஒரு போராட்டமா என்ற அளவுக்கு தான் இருக்கிறது. ஆனா கொஞ்ச நேரம் போராட்டமா இருந்தாலும் தமிழக அரசியல் களத்தை மாற்றி இருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய்யை சொல்றாரு, பொருந்தாதது. என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்குவாரா என்பது கூட தெரியல. ஆனா தொண்டர்கள் சார சாரையா வந்துட்டாங்க பாத்தீங்களா. விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது தொடர்பாக காலையில வந்து பாத்தீங்கன்னா 8 மணிக்கு தான் முடிவாச்சு. ஆனா விஜய் மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கின்றார் என்ற விஷயமானது நேத்தே தெரிஞ்சிருந்துச்சு வச்சுங்களேன், எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றாரு புஸ்ஸி ஆனந்த். ஆனா 2 நாளைக்கு முன்பாகவே ஊடகமானது பிரேக்கிங் நியூஸ் போட்டாச்சு. விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளிவருகின்றார், முதன்முறையாக அஜித்குமார் போராட்டத்தில் கலந்து கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் மரண வழக்குல போராட்டத்து களத்துக்கு வரும் விஜய் குவியும் தொண்டர் 17 கண்டிஷன் போட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி அப்படின்லாம் பிரேக்கிங் நியூஸ் தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்காங்க. காலையிலிருந்தே நேரலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விளம்பரமே போதும் தொண்டர்கள் ஒன்றிணைப்பதற்கு. ஆனா விஜய் வரது பற்றி யாருக்குமே தெரியாதான். ஆனா திடீர்னு வந்தாராம், திடீர்னு வந்ததுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா, என்ன மாதிரி கப்சா விட முடியுமோ அந்த அளவுக்கு கப்சா விடுறானுங்கப்பா அரசியல்வாதிகள். சரி, விஜயை பொறுத்த வரைக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்ததும் திமுகவை பார்த்து 4 நறுக்குன்னு கேள்வி கேட்டதும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.